எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநிலம் இப்போ பசுமை எரிசக்தியில முன்னிலையில் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் காற்றாலை மின்சாரம். இந்த காற்றாலை மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. இந்த காற்றாலை மின்சார யூனிட்ஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. அது என்னன்னா, தொழில்நுட்ப ரீதியாக அது முன்னேற்றங்களோட இல்லை, அதனால் அதிக திறன் கொண்டதாக இல்லை. இதனால் தமிழ்நாடு அரசாங்கம் இப்போது ஹைபிரிட் மின் நிலையங்களை உருவாக்க போகிறாங்க. அதன் ஒரு திட்டமாக என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த காற்றாலை ப்ளஸ் சூரிய சக்தி, சோலார் ப்ளஸ் விண்மில் இப்படின்ற ஒரு கான்செப்டோட உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதன் மூலமாக மின்சார உற்பத்தி அதிகரிப்பதோடு தமிழ்நாட்டில் பசுமை எரிசக்தி இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. TNGECL சொல்லப்படுற தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகம் இந்த புதிய முயற்சியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சமீபத்தில் நடந்த அரசு இயக்குநர் குழு கூட்டத்தில் 110 பழைய காற்றாலைகளை ஹைபிரிட் மின் நிலையங்களாக மாற்ற அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக Coimbatore, Tiruppur, Madurai, Kanniyakumari, Thoothukudi ஆகிய மாவட்டங்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள போகிறாங்க. இங்கு 1980-90 காலகட்டத்தில் நிறுவப்பட்ட மொத்தம் 47 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை யூனிட் செயல்பட்டு வந்துச்சு. இந்த பழைய காற்றாலை யூனிட்ஸ் அகற்றப்பட்டு அதுக்கு பதிலாக 22 மெகாவாட் திறன் கொண்ட புதிய காற்றாலை யூனிட்ஸ் மற்றும் 18 மெகாவாட் திறன் கொண்ட சூரிய பேனல் அமைக்கப்படும். இது Public-Private Partnership அப்படின்ற ஒரு கூட்டுறவு முறையில் தான் செயல்படுத்த போகிறாங்க. ஸோ ஒரு தனியார் கம்பெனி உள்ள வரும், அதே மாதிரி இதுக்கு அரசாங்கமும் உதவும். தமிழ்நாடு அரசு தனியார் டெவலப்பர்ஸ்க்கு நிலங்களை குத்தகைக்கு வழங்கும். தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய முதலீட்டில் இந்த மின் நிலையங்களை அமைக்கிறதோடு 25 ஆண்டுகள் பராமரிப்பு பொறுமையை ஏற்கணும். இந்த மின்சாரம் தமிழ்நாடு மின் விநியோக கழகமான Discom மூலமாக வழங்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படும். 25 வருஷங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நிலையங்கள் முழுவதுமா TNGECLக்கு ஒப்படைக்கப்படும். இந்த திட்டத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமாக வெளியிடப்பட்டு அதுக்கான டெண்டர்ஸும் விட போறாங்க. இப்போ காற்று மற்றும் சூரிய சக்தியை ஒருங்கிணைஞ்சு மின்சாரம் உருவாக்குறதால பல நன்மைகள் ஏற்படும். இப்போ அதிகமான காற்று இருக்கிற இடங்கள்ல காற்றாலை மூலமா மின்சாரம் கிடைக்கும். அதே மாதிரி இரவு நேரங்கள்லையுமே அதிகமாக காற்று இருக்கும், அதன் மூலமா அதிகமான மின்சாரம் கிடைக்கும். சூரிய சக்தியை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமாக மின்சாரம் கிடைக்கும். ஸோ இரவு பகல் இப்படி ரெண்டு இடத்துலையுமே மின்சாரம் கிடைக்கிறதால இதன் மூலமா செயல்திறன் அதிகமாகும். இந்த ரெண்டுத்தையுமே ஒருங்கிணைத்தா ஒருங்கிணைந்த மின்சார உற்பத்தி முறையானது நிலையானதாக இருக்கும். இப்போ மேகமூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் சூரிய ஒளி கம்மியாகும்ல, அந்த நேரத்தில் சூரிய சக்தி மூலமாக மின்சாரம் கிடைக்காம போகலாம். அந்த டைமில் காற்றாலை மூலமாக நமக்கு மின்சாரம் கிடைக்கும். ஒருவேளை வெப்பம் அதிகமாக இருக்கிற பகுதி, காத்தே வராத பகுதியில் நமக்கு அந்த காற்றாலை மூலமாக மின்சாரம் கம்மியாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது சூரிய ஒளி மூலமாக இந்த மின்சாரம் கிடைக்கும். இதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னா, முதல் விஷயம் எரிபொருள் மீதான அந்த சார்பு டிபெண்டன்ஸ் கம்மியாகும். ஒரே எரிபொருள் மேலே நம்ம நம்ப தேவையில்லை. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. ரெண்டாவது, சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், கார்பன் உமிழ்வு இதன் மூலமாக குறையும். ஹைபிரிட் மின் நிலையங்கள் மின்சார தட்டுப்பாடை குறைச்சி சுற்றுச்சூழல் சீர்கேட்டை கட்டுப்படுத்த உதவும். தமிழ்நாடு அரசு கடந்த ஆண்டு ஹைபிரிட் மின் நிலையங்களை ஊக்குவிக்கும் தனி கொள்கை ஒன்று வெளியிட்டாங்க. இந்த புதிய திட்டம் அதன் தொடர்ச்சியாக செயல்படுது. ஸோ இந்த ஹைபிரிட் மின்சார உற்பத்தி முறையின் மூலமாக அதிகமான அளவு மின்சாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மின்சார தட்டுப்பாடு அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா இந்த ஹைபிரிட் தான் கரெக்டாக இருக்கும். மேலும் பழைய காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை மேம்படுத்தி திறன் உயர்ந்த புதிய உற்பத்தி யூனிட்ஸ் அமைக்கலாம். இதன் மூலமாக மின் உற்பத்தி அதிகரித்து தமிழ்நாட்டுடைய பசுமை எரிசக்தி இலக்கை விரைவாக நிறைவேற்றலாம். இந்த ஹைபிரிட் மின் நிலையங்கள் மூலமாக இன்னும் சில நன்மைகள் இருக்குது. தொழில் முனைவோருக்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஒரு யங் டீம் உள்ளே வராங்க, அவங்க நிறைய ஸ்டார்ட் அப் ஐடியாஸோடு வருவாங்கல்ல, அவங்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையும். இதன் மூலமாக தொழில்துறையுடைய வளர்ச்சியும் வேலை வாய்ப்புகளும் அதிகமாகும். இப்போ தமிழ்நாட்டுடைய மின் உற்பத்தியை பூர்த்தி செய்ய நிறைய தொழில்நுட்பங்கள் தேவைப்படுது. அந்த வகையில் விண்ட் எனர்ஜி அப்படின்றது நல்ல சோர்ஸாக இருக்குது. ஆனால் அது ஒரு ஸ்டேபிள் சோர்ஸாக இல்லை. அதனால தான் இந்த ஹைப்ரிட்ன்ற ஒரு கான்செப்ட் உள்ள வருது. ஸோ இந்த திட்டம் வெற்றிகரமாக செயல்பட்ட தமிழ்நாட்டுடைய மற்ற பகுதிகளுக்கும் இது விரிவடையும். அதனால் இந்த ஹைப்ரிட் மின்நிலைய திட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு அவசியமாக பார்க்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.